Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வைஜெயந்தி கேஷுவலாக வந்து சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன மேடம், நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்கே, இனிமேட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் மாற்றணும்னு நினச்சோம். இந்த சிவனாண்டி பையன் இருக்கான்ல, அவனால தான் எல்லாமே பிரச்சனை. நான் யார் எப்பேற்பட்டவன், அவன் சேம்பரில் போய் பேசுனா ஓவராக வந்து சீன் போட்டுட்டு இருந்தாப்புல, நம்ம சொன்னதை ஏதாவது காது கொடுத்து கேட்டிருந்தா இது மாதிரியெல்லாம் ஒரு நிலமை வந்து வந்திருக்குமா? என் பையனை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தையாவது அவர் காது கொடுத்து கேட்டாரா? நான் சொல்கிறது தான் எனக்கு எல்லாமே தெரியும், நான் பார்க்காத ஆளா? அவன் எழுத படிக்க கூட தெரியாது, அவன்லாம் என் முன்னாடி நின்று வாதாடுறதெல்லாம் ஒரு சிங்கிள் வாய்தாலேயே நான் அவனை தோக்கடிச்சிடுவேன்னு சொன்னாப்புல. நம்மளை எப்படியெல்லாம் வந்து அரள விட்டுட்டான் அந்த சண்முகம். இது எல்லாத்துக்கும் காரணம் அவன்தான். அவனை சும்மா விட மாட்டேன், எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஆளையும் நான் பழி வாங்காமல் விட மாட்டேன்னு குரு கிட்ட வந்து வைஜெயந்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி மேடம், ஆனால் அவர் மிகப்பெரிய ஆள், நான் மட்டும் என்ன சாதாரண ஆளா அப்படின்னு சொல்லும்போது வைஜெயந்தி மேடம் உங்களை வந்து கூப்பிட்றாங்க. சரி நான் வரேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவனாண்டி, மேடம் நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா போச்சு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல தப்பு நடந்துருச்சு, நான் என்னோடய பிடிவாதத்தை கொஞ்சமாவது விட்டு கொடுத்துருக்கணும், விட்டு கொடுக்காம இருக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஓ உங்களுக்கு அப்படியெல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சா, ஓகே ஓகே, ஆனால் தெரிஞ்சிருந்து என்ன பண்ணுறது, நீ தான் சண்முகத்தை விட முட்டாள்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் பார்த்து பேசுங்க, நான் இறங்கி வந்ததுனால ஓவராக வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னையா ஓவராக பண்ணேன், நீ நடந்துக்கிட்ட விதம் அப்படி, நான் தான் அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீ தான் காது கொடுத்து கேட்காம உனக்கு தான் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி சொன்ன, நீ தோத்ததும் இல்லாமல் என் புள்ள இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமா? மேடம் இதுதான் ஆரம்பம், இன்னும் பதினஞ்சு நாள் கழித்து சந்தர்ப்பம் கிடைக்கும்ல, அதில் நான் யாருன்னு காட்டுறேன். ஓ இதுக்கு மேலேயும் நான் உனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பேன்னு நினைக்கிறியா? உன்னை எதுக்கு தெரியுமா இங்கே வர வச்சேன், என்ன தோக்கடிச்சதில் முக்கிய பங்கு உனக்கும் இருக்குது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி இருக்கிற பாட்டிலை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க எல்லா பொருளையும். மேடம் நீங்கள் கோவப்படுறீங்க, அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்கக்கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒன்று இருக்கும்ல, அதை வந்து எடுக்கிறாங்க, எடுத்து காட்டுறாங்க. மேடம் நான்லாம் இதெல்லாம் எத்தனையோ வாட்டி பார்த்துருக்கேன், நீங்கள் சும்மா காமெடி பண்ணுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, நான் யார் தெரியுமா, சிவனாண்டி, இதுக்கெல்லாம் வந்து பார்த்து பயப்படுற ஆள்லாம் கிடையாது, நான் பின்னும் வாங்க மாட்டேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? உங்களுக்கு சாதகமாக எல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேன், ஆனால் நீங்கள் எதுவுமே என்கிட்ட சொல்லலை. அவனுக்கு சாதகம் பண்ணி கொடுத்தது நீதிபதி தான், கொடுக்குற சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்திக்கிட்டான். நான் எது சொன்னாலும் என்னை பேச விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்ன பயம் வந்துருச்சுன்னு மாற்றி மாற்றி பேசுறியா? அப்படி உங்களுக்கு உண்மையிலே தில் இருந்தால் சண்முகத்தை போய் நேரில் வந்து சந்திங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி, சண்முகத்தை பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு உன்கிட்ட வரேன், நான் பயந்து போய் பேசலைன்னு நினைக்காத, நான் உண்மையாக தான் பேசுகிறேன், அதையும் தான் பார்ப்போம், நீங்கள் மோதுறது சிவனாண்டி கிட்ட அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை காட்டணுன்னே அவங்க சண்முகத்துக்கு எதிரி நானும் நீயும் தான், நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மேடம் நீங்களும் புத்திசாலி தான், நானும் புத்திசாலி தான், உங்களை பார்க்க வரப்ப நானும் கொஞ்சம் யோசிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் வந்து செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. மேடம் அமைதியாக இருங்கன்னு குரு வந்து சொன்னோன்னே இப்போ என்ன பண்ணலாம், அவன் கோயிலுக்கும் எங்கேயோ கிளம்புறான் மேடம், அது மாதிரி சந்தர்ப்பத்தில் தான் நம்ம ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இந்த விஷயத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, நாளைக்கு எனக்கு ஒரு நல்ல தகவலை சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேடம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம், பொறுமையாக நிதானமாக வந்து நம்ம காய் நவுத்திக்கலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க குருலேருந்து எல்லாரும். குரு வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அப்படியே கேஷுவலாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய் எனக்காக நீ ஒரு காரியம் வந்து பண்ணணும், வண்டி வச்சுருக்கேல்ல? ஆ வச்சுருக்கேன் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நான் ஒரு ஆளோட ஃபோட்டோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தோட ஒட்டுமொத்த குடும்பத்தோட ஃபோட்டோங்க அனுப்பிச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல. சரி சார் என்ன பண்ணணும்? எப்போதும் வழக்கமாக பண்ணுறது தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் பிரச்சனை இல்லை, பேமெண்ட் வந்துடும்ல? அதெல்லாம் வந்துரும்ப்பா, நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், எனக்காக யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் நான் பார்த்துக்கிறேன் சார், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மேடம் பேசிட்டேன் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, குரு இதில் சின்னதாக ஒரு பிசுறு கூட நடக்கக்கூடாது பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகத்தோட என்டையர் ஃபேமிலியும் அப்படியே கேஷுவலாக வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. பூஜை பண்ணியே ஆகணும், இவனுக்கு கண் திருஷ்டி ஏகப்பட்டது இருக்குது, குடும்பமாக சந்தோஷமாக வந்து நம்ம இப்போ இருக்கணும், அதுக்கு கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வம் கோயிலில் பூஜையை வந்து பண்ணி வச்சுருவோம், எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது. ஏன்னா வைஜெயந்தி செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம சாதகமாக வந்து ஆக்கணும்னா நிச்சயம் குலதெய்வத்தோட சப்போர்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. சரி சரி நிம்மதியாக எல்லாரும் தூங்குங்க. வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. டேய் சாரிடா, நிச்சயம் நம்ம மணிவண்ணன்ட்ட உதவி கேட்க போனோம், ஆனால் அவர் எதை கண்டு பின்வாங்கினாருன்னு தெரியல, நமக்கு அவர் பயன்படலை, வேற ஏதோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விஷயத்தில் நீ அவங்களே வந்து பேசி ஆரம்பத்தில் உன்னோட வாதம்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, ஆனால் இப்போ இனிமேட்டு சண்முகம் தான் நம்பர் ஒன்றுங்கிற அளவுக்கு நீ பேர் எடுத்துட்ட. அப்பா எல்லாத்துலேயும் கற்றுக்க வேண்டியதானப்பா, கற்றுக்கிட்டா நம்பர் ஒன்னாக வரதில்ல ஒன்று பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணன் நீ இப்படியெல்லாம் புத்திசாலித்தனமாக பேசுவியா, என் ஃப்ரெண்டு என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கானே அவனுக்காக நீ பேசுவியா அப்படின்னு சொல்லும்போது, ஏலே அவன் என்ன சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து சரி செஞ்சு தருவானா, சும்மானு இருல அண்ணா அண்ணா ரொம்ப நாளாக ஆச்சுண்ணே, நம்ம எல்லாரும் நல்ல சாப்பாடு சாப்பிடுவோமா, ஏய் நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணுங்கிறோம், இப்போன்னு பார்த்தா அந்தெல்லாம் சாப்பிடலாம் கூடாது, சைவ சாப்பாடு தான் சாப்பிட்ணும் சரியா அப்படின்னு சொன்னேன்.
பாக்கியிலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. இப்போ அடுத்தடுத்து நம்ம வீட்டில் ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்லாம் இருக்குன்னு சிவபாலனுக்காக வந்து பேச வந்துட்டுருக்காங்க. அத்தை எனக்கு இன்னமும் கோவம் வந்து போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் இன்னமும் என்னடி என் புள்ள மேலே உனக்கு கோவம் இருக்குது, இதெல்லாம் சரியே இல்லை பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா ஃபஸ்ட்டு எல்லா விஷயமும் நல்லபடியாக வந்து நடக்கட்டுமா, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒன்று சேராமல் எங்கே போயிட போகிறாங்க, ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம், ஏகப்பட்ட கந்திஷ்டியெல்லாம் இருக்குது சொல்லிகிட்டு இருக்கிறப்ப காலையில் வெள்ளனமாக எல்லோரும் வந்து சீக்கிரமாக வந்து ஒவ்வொருத்தராக வந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ லைட்டாக கவலையாக இருக்குது. காலையில் நம்ம பரணி வந்து கனவுல வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து தப்பாக நடக்கிற மாதிரி கனவு கண்டிருக்காங்க அந்த இடத்துல. ஏண்டா குடும்பம் எல்லாரும் சேர்ந்து காரில் போட்டோம், நம்ம ரெண்டு பேரும் தனியாக பைக்கில் போவோம், ஏன்டா ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறேன்னு பரணிக்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம சண்முகம். இல்லை ஏதோ ஒரு விஷயம் தப்பாக தோணுது, சாமிக்கிட்ட வந்து விளக்கேற்று கும்பிட்டேனா அப்போ கூட ஏதோ ஒரு விஷயம் வந்து சூடாமணி சொல்கிற மாதிரி இருக்குது, விளக்க கூட அணைச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த விஷயத்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் சொன்னால் அவங்க ஏதாவது வந்து கவலைப்படுவாங்க. வைஜெயந்தி கிட்ட வந்து மோதிரம்டா, யார் என்ன ஏதுன்னு தெரியும்ல, இப்போ அவங்க பையனையும் வந்து உள்ளே வச்சுருக்கோம், இது எல்லாத்தையும் நீ தான் வந்து சாதகமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன யோசிப்பாங்க. புரியுது, எனக்கு புரியாமலாம் இல்லை, பரவாயில்ல விடு, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம், நான் பார்த்துக்கிறேன், அவங்க எல்லாரையும் காரில் போக சொல்லிடலாம், நீங்கள் எல்லாரும் காரில் போங்க, நானும் பரணியும் பைக்கில் வரோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்கள வாசலில் வந்து பார்க்குறதுக்காக வைஜெயந்தி ஏற்பாடு பண்ண ஆளுங்க ஒரு ரெண்டு தெரு தள்ளி வந்து நிற்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் டீ கடை எங்கேயோ இருக்குது போல இருக்குது. அந்த டீ கடையில் ரெண்டு மூணு பேர் வந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. சண்முகம் எதில் வரான் என்ன ஏதுன்னு அந்த டிரைவருக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லான்னு அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், இந்த திட்டத்தை தவிடுபடி ஆக்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.